Hello everyone, welcome back to my channel. நான் உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தண்ணிக்கு மேலால் மிதக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து நம்ம நல்லா பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தண்ணிக்குள்ளே இருக்கும்போது நம்ம வந்து ப்ரீத்திங் வந்து ஃபுல் கண்ட்ரோலில் வச்சுருந்தா தான் நம்மளால் வந்து மிதக்க முடியும். நம்ம இந்த இடத்துல இருந்து அடிவயிறு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏர் ப்ரீத்திங் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி வச்சோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம மிதந்துக்கிட்டு இருக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத இப்போ ப்ராக்டிக்கலாக நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அப்படி இங்கே முன்னாடி வந்துரு. இப்போ வந்து இவ்வளோ நேரம் நான் வந்து மிதங்கினதை வந்து பார்த்துருப்பீங்க. நான் ஸ்லிப்பர் வந்து எதுக்காக போட்டேன் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து நம்ம நல்லா ஈஸியாக வந்து மேலால் ஃப்ளோட் ஆகிறதுக்கு வந்து ஸ்லிப்பர் வந்து நம்ம காலை மேலே கொண்டு வரதுக்காக யூஸ் ஆகும். அதுக்காக தான் நான் போட்டேன். பட் மற்றபடி நம்ம ஸ்லிப்பர் இல்லாமையும் மிதக்கலாம்.
ஸ்லிப்பர் போடாமையும் மிதங்கிறத வந்து உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஸ்லிப்பர் போடாமல் மிதங்க முடியும். ஆனால் வந்து கால் வந்து வெளியில் நல்லா தெரியணும் அப்படின்றதுக்காக வந்து நம்ம ஸ்லிப்பர் போட்டுக்கிறோம். இது வந்து கால் வந்து உள்ளுக்குள்ளே தண்ணிக்குள்ளே கொஞ்சம் உள்ளே இருக்கும், அவ்வளோதான். இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா தெரியும், கால் வந்து அந்த இடத்துல க்ளீனாக உங்களுக்கு தெரியும். நல்லா மேலே ப்ரொஜெக்ட் ஆகி தெரியணும் அப்படின்றதுக்காக வந்து நம்ம ஸ்லிப்பர் போட்டுக்கிறோம்.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற வேற ஒரு வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் வந்து ஸ்விம்மிங் பண்ணுறது எப்படி அப்படின்றது ஒரு கிளாஸ் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். அது ஒரு சின்ன ஒரு வீடியோ தான். அந்த வீடியோவில் குழந்தைகளாகட்டும் இல்லை கொஞ்சம் ஒரு எயித்து நைன்த்து படிக்கிற பசங்க வரைக்குமே எப்படி வந்து ஸ்விம்மிங் வந்து பழகணும் அப்படின்றத வந்து நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். அதையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அது காமிக்கும். ஸோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.